வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்னு நம்ம நிறைய நினைப்போம். முன்னுக்கு வரணும், முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைப்போம். அதுக்கு யாரு தடையா இருக்கிறா? நாம முன்னுக்கு வர்றதுக்கு யாரு தடையா இருக்கிறா? நீங்க தானே? ஏன் தடையா நீங்க முன்னுக்கு வர்றதுக்கு நீங்களே ஏன் தடையா இருக்கிறீங்க? யாரோ சொல்லி கொடுத்த பதில் சொல்றீங்க, நீங்களா கண்டுபிடிச்ச பதில் இல்ல. நம்ம முன்னுக்கு வர்றதுக்கு நாமளே ஏன் தடையா இருக்கணும்? எதிர்மறை. இப்ப என் கேள்வி, தம்பி சொல்றான் எதிர்மறை சிந்தனைகள்னு. எதிர்மறை சிந்தனை நமக்கு ஏன் வரணும்? நீங்க ஒரு 2 நிமிஷம் நான் சொல்றதை கொஞ்சம் கவனமா கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பின்னால 20-25 வருஷம் நல்லா இருக்கலாம். 2 நிமிஷம் நான் சொல்றதை நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா பின்னால 20-25 வருஷம் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் சொல்ல போறேன் ஒரு கதை. ஒரு பூட்டு திறக்கிற நிபுணர், அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த பூட்டு கொடுத்தாலும் இந்த பாருங்க, அப்படி ஒரு சாவியை போட்டு அப்படியே திறந்து 1 நிமிஷம் அல்லது 2 நிமிஷத்துக்குள்ள எவ்வளவு காம்ப்ளிகேட்டடான பூட்டா இருந்தாலும் திறந்துருவார். எக்ஸ்பர்ட் அவர். போட்டி வைக்கிறாங்க, இந்த மாதிரி அந்த கடினமான ஒரு பூட்டு திறந்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய் பரிசு அப்படிங்கிறாங்க. திறந்துட்டார். 1 கோடி ரூபாய் பரிசு கொடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. கடினமான பூட்டு திறந்துட்டார். திடீர்னு சொன்னாங்க, உங்களை ஜெயில அடைச்சிருவோம், பூட்டிடுவோம், 2 நிமிஷத்துக்குள்ள நீங்க திறந்துகிட்டு வெளியே வந்தா வரலாம், இல்ல 2 நிமிஷத்துக்குள்ள நீங்க வெளியில வரல அப்படின்னு சொன்னா நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க உள்ளே தான் இருந்து தண்டனையை அனுபவிக்கணும், ஒத்துக்கிறீங்களா அப்படின்னாங்க. சரி அப்படின்னார். அவரை கதவை சாத்தி பூட்டிட்டு பாருங்க, கை உள்ள விட்டு இந்த பூட்டை திறக்கிறதுக்கு வசதி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கதவை சாத்தி உள்ள போட்டாச்சு. 2 நிமிஷம் கடிகாரத்தை ஆன் பண்ணிட்டாங்க. கவுண்ட் டவுன் அப்படின்னு கடிகாரத்தை ஆன் பண்ணிட்டாங்க. ஆன் பண்ணிட்டு 2 நிமிஷம் டைம், இல்ல லைஃப் லாங்கா நீங்க ஜெயில இருக்கணும் அப்படின்னு. அவர் இப்படிங்கிறார் அப்படிங்கிறார். அப்படி 2 செகண்டுக்குள்ள திறப்பார். 2 நிமிஷமும் முடிஞ்சு போச்சு, திறக்க முடியல. அவருக்கு அப்படியே நெஞ்சு படபட படபடன்னு அடிச்சுக்குது, மயக்கம் போட்டு விழ போறார் அவரு. மெதுவா பரவாயில்லைன்னு போட்டியாளர்கள் அவரை வெளியில கொண்டாந்துட்டு, இவ்வளவு நாள் எல்லா பூட்டையும் திறந்தீங்களே, இந்த பூட்டை 2 நிமிஷத்துக்குள்ள ஏன் உங்களால திறக்க முடியல? அவர் சொன்னாரு, எனக்கு தெரியல, என்னன்னே தெரியல, நான் எல்லா பூட்டையும் திறந்துருவேன், இந்த இடத்துல பூட்டை திறக்கணும் திறக்கணும் நான் ட்ரை பண்றேன், ஆனா என்னால முடியல அப்படின்னு. அப்ப அந்த போட்டி வச்சவங்க சொன்னாங்க, ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, என்ன, நாங்க பூட்டவே இல்லை, நாங்க வெறுமனே கதவை சாத்திட்டு மேல பூட்டை மாட்டினமே ஒழிய பூட்டவே இல்லை. அப்ப இவருக்கு படபடப்புக்கு என்ன காரணம்? பூட்டி இருக்கு திறக்கணும், பூட்டி இருக்கு திறக்கணும், பூட்டி இருக்கு திறக்கணும்னு திறக்கிறாரு. பூட்டி இருந்தா தானே திறக்கும், பூட்டவே இல்லை. இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடப்பது போல் நாம சில எண்ணங்களை வைத்து பூட்டிக் கொள்வதால், உண்மையில் அங்கு என்ன நடந்தது என்று தெரியாததால் பலவேறு சிறைச்சாலைகளுக்குள் நாம் சிக்கிக் கொள்ளுகிறோம். நம்முடைய தோல்வியை நாம் தான் நிர்ணயிக்கிறோம். ஒண்ணு, முதல் விஷயம், எனக்கு அவளை கண்டா பிடிக்கல, அந்த டீச்சருக்கு என்ன கண்டா ஆகல, எனக்கு வேணும்னே மார்க் குறைச்சு போடுறாங்க. சும்மா நான் கற்பனைக்கு சொல்றேன், உண்மை அது கிடையாது. எந்த டீச்சருமே மார்க் போட மாட்டாங்க. நான் சும்மா கற்பனைக்காக சொல்றேன். நம்ம மனசுல நினைச்சிருப்போம், அவங்களுக்கு என்ன பிடிக்கல, அதனாலதான் என்ன அவமதிச்சுட்டாங்க, கல்யாண வீட்டுக்கு நான் போன போது என்ன வா அப்படின்னு கூட கேட்கல, என்ன உக்காரு அப்படின்னு சொல்லல. எத்தனை விதமான, இதுக்கு இங்கிலீஷ்ல என்ன பேர் தெரியுமா? அசம்ஷன்ஸ். அசம்ஷன் அப்படின்னா நாமாவே ஒரு விஷயத்தை மனசுக்குள்ள வரவழைச்சுக்கிறது, ஒரு முடிவை எடுத்துறது, அங்க அப்படித்தான் இருக்கு அப்படின்னு ஒரு அசியூம் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு புரியுதா? அசம்ஷன், அசியூம் புரியுதா? வாழ்க்கையிலையும் பல மனிதர்களை பற்றி நாம சில அபிப்பிராயங்களை வச்சிருக்கிறோம். அது மாதிரி உண்டு பண்ணிட்டா அதுல இருந்து நம்ம வெளியில வரவே முடியாது. So don't make any assumption. நீங்களாவே பல விஷயத்தை முடிவு பண்ணிக்காதீங்க. வாழ்க்கைய அப்படியே சந்திக்கிறதுக்கு பழகுங்க. இன்னைக்கு இந்த இடத்துல போர் அடிக்கலாம், போர் அடிச்சுட்டு போகுது. நீங்க போற இடத்துல விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், விளையாடிட்டு போகலாம். ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம், நல்ல சாப்பாடு கிடைக்கலாம், சாப்பிட்டு போகலாம். எங்கேயோ போறோம், ஒரு கோயில்ல சாப்பாடே கிடைக்கல, பட்டினி இருக்கலாம். லைஃப் அக்செப்ட் பண்ணணும், புரியுதா? என்ன இருக்கோ அதை நீங்க அக்செப்ட் பண்ணணும். அப்போ உங்களை யாரும் துன்பப்படுத்தவே முடியாது, உங்களுக்கு கஷ்டத்தை யாரும் ஏற்படுத்தவே முடியாது. இப்போ முதல்ல ஒரு விஷயம் சொன்னேன். இப்ப ரெண்டாவது விஷயத்துக்கு நான் கொஞ்சம் அடுத்த டிராவல் நம்ம கொஞ்சம் மெதுவா போலாம். நம்ம பெரியவங்க நம்ம மனசுல ஏற்படுத்தி வச்ச பல பயம் இருக்கு. எப்பவுமே அதே அபிப்பிராயத்துல நம்ம இருந்தோம்னு சொன்னா வாழ்க்கை முழுக்க பயந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். கொஞ்ச நாள் முன்னாடி பிள்ளையார் சதுர்த்தின்னு பண்டிகை போச்சா, அப்ப எங்க பேரன் வீட்டுக்கு வந்திருந்தான். என்னுடைய பேரன் அவன் வந்து சின்ன பையன் வந்திருந்தான். கொழுக்கட்டை பண்ணுவாங்க பிள்ளையாருக்கு வச்சு பூஜை பண்றதுக்கு கொழுக்கட்டை பண்ணுவாங்க. என் மனைவி கொழுக்கட்டை பண்ணும்போது என்ன நினைச்சுக்கிட்டே பண்ணுவாங்க. நானும் கொழுக்கட்டை மாதிரி இருக்கிறேன்ல, அதனால என்ன நினைச்சுக்கிட்டே கொழுக்கட்டை பண்ணுவாங்க. சிரிச்சிட்டு நிறுத்திடணும்.
ரைட், நல்ல கொழுக்கட்டை பண்ணியிருக்கிறாங்க. இந்த கொழுக்கட்டையெல்லாம் முன்னாடி வச்சு பூஜை பண்ணணும். உங்களுக்கு தெரியும், பூஜை பண்றதா இருந்தா நம்ம ஆளு சாமியா வேணாண்டா அப்படிங்கிற அளவுக்கு பூஜை பண்ணுவான். மணி அடிப்பான், கற்பூரம் காட்டுவான், ஊதுவத்தி காட்டுவான், என்னென்னமோ சொல்லுவான். அவன் அவனவனுக்கு தெரிஞ்ச பாட்டெல்லாம் சொல்லுவான். நமக்கோ எரிச்சலா இருக்கும். கொழுக்கட்டையை கொடுத்தா தின்ட்டு போலாம், கொடுக்க மாட்டேங்கிறாங்க எல்லாரும். அதுல அப்பா சாமி கும்பிடுவாரு, அம்மா சாமி கும்பிடுவாங்க, பாட்டி சாமி கும்பிடுவாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச பாட்டா சொல்லுவாங்க. என் பேரன் என்ன பண்ணா, அந்த கொழுக்கட்டையே பார்த்துக்கிட்டு நிக்கிறான், அப்படியே பார்த்துக்கிட்டு நிக்கிறான். எனக்கு ஒரு பேத்தி இருக்கிறா. அந்த பேத்தி அவனை பார்த்து சொல்றா, அண்ணன் ஆகுது இல்ல முறை, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி பிள்ளைங்க. டேய், கொழுக்கட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கிற பிள்ளையார் அங்க இருக்குதுடா, சாமியை பாரு, சாமியை பாரு. அவன் சொன்னான், சாமி அங்க இருக்கு, சரக்கு இங்க இருக்குன்னு. சாமி அங்க இருக்குது, சரக்கு இங்க இருக்குது, நமக்கு இதுதான் சமாச்சாரம், இதெல்லாம் பாட்டு பாடிக்கிட்டு உட்கார்ந்து இருக்குது அப்படின்னு. அதோட இந்த கை தட்டிட்டு நிறுத்திடணும். இதை சொன்ன உடனே என் மனைவி பழைய காலத்தாளு, டேய் கொழுக்கட்டை பூஜையெல்லாம் முடிச்சிட்டு அப்புறம்தான் சாப்பிடணும். ஏன் பாட்டி முதலே சாப்பிட்டா என்ன, ரெண்டு கூட நான் சாப்பிட்டுறேன், பூஜை உன் மணிக்கணக்கா எப்ப வேணா பண்ணு, ரெண்டு கூட நான் சாப்பிட்டுக்கிறேன். அப்படிலாம் நீ சாமி பூஜை பண்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டா சாமி கண்ணை குத்தும். அவன் சொன்னான், குத்தாது. ஏன் நீ அவிச்சப்பவே நான் 5 தின்னுட்டேன், இது வரைக்கும் ஒண்ணும் குத்தவே இல்லையே. இப்ப என் சம்சார முகத்தை கொண்டு போய் எங்க வச்சுக்கிறது? நல்லா கவனிச்சுக்கங்க. பல நேரத்துல நம்மள பெரியவங்க தேவையில்லாம பயமுறுத்தி முட்டாளாக்குவாங்க. நான் எதுக்கும் கவலைப்படாம உண்மையை சொல்லிக்கிட்டே வரேன். நாமளாவே தப்பான ஒரு அபிப்பிராயத்தை எடுத்துக்குவோம், முன்னாடி வர முடியாது, பூட்டி இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறது, அவன் கெட்டவன் அப்படின்னு நினைச்சுக்கிறது, எனக்கு இப்ப நேரம் சரியா இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிறது, இதெல்லாம் நீங்க முன்னுக்கு வர்றதுக்கு தடை. அதே மாதிரி பெரியவங்க சில விஷயத்தை தப்பா சொல்லி கொடுத்திருப்பாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்னு ஒருத்தர் பாடுறார், வேப்ப மரத்தின் உச்சியில் நின்னு பேய் ஒண்ணு ஆடுது என்ன வீணா சொல்லி கொடுப்பாங்க. ஒரு பாட்டு இருக்குது, பழைய பாட்டு, வேப்ப மரத்து உச்சியில நின்னு பேய் ஒண்ணு ஆடுதுன்னு. எவ்வளவு நாள் மரத்திலேயே உட்கார்ந்துருக்கும் அது? அதுக்கு கல்யாணம் ஆகாதா? புள்ளுக்குட்டி பிறக்காதா? அது போய் எங்கேயாவது சாப்பிடணும்னு ஆசைப்படாதா? அதே மரத்துல 500 வருஷமா உட்கார்ந்துருக்கும். அது சும்மா காது குத்துவான், இல்ல அந்த மரத்துல ஒரு பேய் உட்கார்ந்துருக்கு, இதுல அது உட்கார்ந்துருக்கு, இது உட்கார்ந்துருக்கு. இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும், நம்ம கிட்ட பேய் ஒன்னும் பண்ண முடியாது. ஏன்? நாம பேயை விட பெரிய ஆள், நம்ம பெரிய பேய். இந்த பெரிய பேய் கிட்ட அந்த சின்ன பேயெல்லாம் ஒன்னும் பண்ண முடியாது. இந்த புரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில் எக்காரணத்தை முன்னிட்டும் தைரியத்தை கைவிடாதீர்கள். தைரியமா இருக்கிறது தான் வாழ்க்கை. இப்ப சொல்லி தட்டுமா?
ரெண்டே வார்த்தை உங்க மனசுல அப்படியே பதியணும். தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். எதுக்கும் பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். அந்த துணிச்சல் மனசுக்குள்ள இருக்கணும். இப்ப நான் ரெண்டாவதா ஒரு கருத்து சொல்லி இருக்கிறேன். பிற நம்மிடத்துல ஏற்படுத்தின அபிப்பிராயங்கள்ல ரொம்ப அதிகமா போய் நாம கஷ்டப்படக்கூடாது.